அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒன்பது லோக்சபா தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா இடம் ஒதுக்கணும்னு தன்னை சந்திக்க வந்த அதிமுக முன்னாள் அமைச்சரும் ராஜ்யசபா எம்பியுமான சி வி சண்முகத்துக்கிட்ட பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss திட்டவட்டமா தெரிவிச்சிட்டதா தகவல் வெளியாகி இருக்கு. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிடுச்சு. லோக்சபா தேர்தல்ல அதிமுக தலைமையில மெகா கூட்டணி அமைக்க பல்வேறு கட்சிகளோடையும் பேச்சுவார்த்தையை தீவிரமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக பக்கம் கட்சிகள் போயிடாம தடுக்க பாஜகவும் மெகா கூட்டணி முயற்சிகள்ல மும்முரமா இறங்கியிருக்காங்க. பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் பக்கம் இணைக்கிறதுக்காக இரண்டு கட்சிகளுமே தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அதிமுக தலைமையிலான கூட்டணியில பாமக இடம்பெறுவதற்காக அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்துல நேர்ல சந்திச்சு பேசினாரு. அதை தொடர்ந்து பாமக எம்எல்ஏக்கள் சிலர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிய நேர்ல சந்திச்சு பேசினாங்க. இந்த சந்திப்புகளை தொடர்ந்து பாமகவுக்கு எட்டு தொகுதிகளை ஒதுக்க அதிமுக முன்வந்ததா சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் நேற்று இரவு திடீர்னு டாக்டர் ramadoss சி வி சண்முகத்தை மீண்டும் சந்திச்சு ஆலோசனை நடத்தியிருக்காரு. இதனால அதிமுக கூட்டணிக்கு தான் பாமக போகும் அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறதாவும் சொல்லப்படுது. C V Shanmugam doctor Ramadoss சந்திப்பு தொடர்பா பாமக வட்டாரங்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, தேர்தல்ல பாமகவுக்கு ஒன்பது லோக்சபா தொகுதிகளோட ஒரு ராஜ்யசபா இடம் தரணும்னு ramadoss வலியுறுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அதோட ஒன்பது தொகுதிகள்ல பெரும்பாலான தொகுதிகள்ல வட மாவட்டங்கள்ல தான் ஒதுக்கணும்னு டாக்டர் ramadoss நிபந்தனை விதிச்சிருக்காராம். கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, ஆரணி, தர்மபுரி, அரக்கோணம், சேலம் ஆகிய ஏழு தொகுதிகளை கட்டாயமா பாமக தந்துடணும்னு டாக்டர் ramadoss திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காராம். இந்த சந்திப்பு தொடர்பா அதிமுக வட்டாரங்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, டாக்டர் ramadoss கிட்ட பேசின சி வி சண்முகம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலை போலவே பாமகவுக்கு ஏழு லோக்சபா தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட் தரத்துக்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கதாவும் வட மாவட்டங்கள்ல கணிசமான தொகுதிகளை வழங்க அதிமுக தயாரா இருக்கிறதா தெரிவிச்சதாவும் சொல்லப்படுது.